அப்போ இரிட்டேட் ஆகிறத காட்டுறது தான் இர்ரெகுலர் பீட்ஸ்ன்னு சொல்லுவோம். இரத்த குழாயில் அடைப்பே கிடையாது, ஆனா பேஷண்ட்டுக்கு மார்வலி வருகின்றது, நெஞ்சு வலி வருகிறது, மாரடைப்பு வருகிறது. காம்ப்ளிகேஷன் இல்லாத ஒரு சிகிச்சை முறைன்னு சொன்னீங்கன்னா இந்த E E C P சிகிச்சை முறை தான். Doctor S Ramasamy, E E C P specialist. அதாவது வந்து ஒரு சிகிச்சை அப்படின்னா ஒன்று வந்து சிம்டம்ஸ், செகண்ட் வந்து என்னெல்லாம் வந்து நம்ம டயக்னோஸ்டிக் ப்ரொசீஜர் மூலம் கண்டு கொள்ள முடியும் அப்படின்னீங்கன்னா இதய தசை இழப்பு. ஸோ இருதய தசைகளுக்கு வந்து ரத்தம் போகவில்லை என்றால் அந்த தசை வந்து ஒழுங்காக இயங்காது. இதைத்தான் வந்து இருதய செயலிழப்புன்னு சொல்லுவோம். ஸோ இந்த சிகிச்சை முறையை செய்து கொள்வது மூலம் அந்த இரத்த ஓட்டத்தை அதிகப்படுத்தி விட்டால் அந்த இருதய செயலிழப்பு இம்ப்ரூவ் ஆகும். செகண்ட் வந்து அரித்மியான்னு சொல்லுவோம், இர்ரெகுலர் பீட்ஸ். ஸோ இப்போ உங்களுக்கு வந்து ஒரு கோபம் வந்தால் ஓ கோபமாக கத்துகிறீர்கள். அதே மாதிரி வந்து உங்க இருதயத்துக்கு ரத்த ஓட்டம் இல்லைன்னா உங்க இருதயம் வந்து இரிட்டேட் ஆகும். அப்போ இரிட்டேட் ஆகிறத காட்டுறது தான் இர்ரெகுலர் பீட்ஸ்ன்னு சொல்லுவோம். சடனாக ஹார்ட் ரேட் அதிகமாக போகும், குறையும். ஸோ இர்ரெகுலர் பீட்ஸ் வரும், ரிதமிக்காக இருக்காது ஹார்ட். இது அனைத்தும் வந்து ரத்த ஓட்டம் இல்லாதனால தான். ஸோ இந்த ரத்த ஓட்டத்தை அதிகப்படுத்தும் பொழுது இந்த இரிட்டபிள் ஹார்ட்னு சொல்லுவோம், அதாவது இர்ரெகுலர் பீட்ஸு, இது எல்லாமே குறையும். ஸோ மூணாவது ரொம்ப முக்கியமானது அப்படின்னா மாரடைப்பு. அதாவது இருதய இரத்த குழாய் ரத்த ஓட்டத்தை, அதாவது ரத்த ஓட்டத்தை அடைப்பு இருந்து அந்த தாண்டி ரத்தத்தை கொண்டு சென்று விட்டால் இனி எனக்கு மாரடைப்பே வராதா டாக்டர் அப்படின்னு சொன்னீங்கன்னா இது வந்து ஒரு ஒரு கஷ்டமான ஒரு ஆன்சர். இதுக்கு என்ன சொல்லணும்னா, நீங்கள் சர்ஜரி செய்கிறீர்களோ, ஸ்டென்ட் போடுகிறீர்களோ, E E C P சிகிச்சை செய்து கொள்கிறீர்களோ, இவை அனைத்துமே வந்து காமனாக என்ன செய்யுதுன்னா ரத்த ஓட்டத்தை அதிகப்படுத்துகிறது. சரி, ரத்த ஓட்டத்தை அதிகப்படுத்தின பிறகு மாரடைப்பு வராதா அப்படின்னு சொன்னீங்கன்னா, இந்த மூன்று சிகிச்சையை செய்து கொண்ட பிறகும் மாரடைப்பை தடுப்பதற்கு அப்படின்னா நீங்க உட்கொள்ளும் மாத்திரைகள் தான் முக்கியம். செகண்ட் வந்து ரெகுலர் எக்ஸசைஸ் பண்ணணும். தேர்டு வந்து ஸ்மோக்கிங்கு, வெயிட்டு இதெல்லாம் வந்து குறைக்க வேண்டும். அதுக்கப்புறம் உங்களோட சுகரு, உங்களோட கொலஸ்ட்ராலு, உங்கள் பிளட் ப்ரெஷர், ஸோ இந்த ரிஸ்க் ஃபேக்டர் எல்லாத்தையும் கண்ட்ரோல் பண்ணீங்கன்னா புதுசாக வந்து இரத்த குழாயில் உங்களுக்கு அடைப்பு வராது. அப்படி விட்டு விட்டீர்கள் என்றால் இருக்கிற இரத்த குழாயை சரி செய்து விட்டாச்சு, ஆனால் புதியதாக இரத்த குழாயில் அடைப்பு வருவதை தடுக்கக்கூடியது வந்து நீங்க தான். உங்கள் நீங்கள் எடுத்துக்கொண்ட சிகிச்சை கிடையாது. எல்லாரும் என்ன நினைக்கிறாங்கன்னா இரத்த குழாயில அடைப்பு இருந்தால் மாரடைப்பு வரும், வலி வரும். இப்போ வந்து புதுசான ஒரு நோய் வந்து கண்டுபிடிச்சிருக்காங்க. அதாவது வந்து நான் அப்ஸ்ட்ரக்டிவ் நான் அப்ஸ்ட்ரக்டிவ் அதாவது வந்து இரத்த குழாயில் அடைப்பே கிடையாது, ஆனா பேஷண்ட்டுக்கு மார்வலி வருகின்றது, நெஞ்சு வலி வருகிறது, மாரடைப்பு வருகிறது. அப்போ அதற்கு காரணம் என்னன்னா மெயின் வெசல்ஸ் எல்லாமே நார்மலா தான் இருக்கு சார். ஆஞ்சியோகிராம் செய்து பார்த்ததுல வந்து டாக்டர் சொல்லிட்டாங்க சார் எந்த அடைப்பும் இல்லை, மூணு வெசலும் நல்லா இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. ஆனா எனக்கு முடியல சார், எனக்கு வலி வந்துகிட்டே தான் சார் இருக்கு, ஒரு பத்து நிமிஷம் கூட நடக்க முடியல அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இதை வந்து இன்னொரு டெர்மினாலஜி என்னன்னா மைக்ரோவாஸ்குலர் ஆன்ஜைனான்னு சொல்லுவோம். ஸோ வந்து மெயின் வெசல்ஸ் நார்மலா இருக்கு, ஆனா மைக்ரோ வெசல்ஸ் சின்ன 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 வெசல்ஸ்ல வந்து பிளாக்ஸ் அதிகமாக இருக்கின்றது, அங்க வந்து ரத்தம் சரியாக செல்லவில்லை. ஸோ இப்படி இருக்கும் பொழுது இதற்கு வந்து ஒரு சிகிச்சை முறைன்னு சொன்னீங்கன்னா அது ஒரே சிகிச்சை முறை தான், இந்த இஇசிபி சிகிச்சை முறை தான். ஸோ இந்த மைக்ரோவாஸ்குலர் ஆன்ஜைனான்றது வந்து நான் அப்ஸ்ட்ரக்டிவ்னு சொல்லுவோம். அதாவது அப்ஸ்ட்ரக்ஷன் இல்லாமலும் ரத்த ஓட்டம் வந்து குறைவா இருக்கு. இது வந்து ரொம்ப காமனா இருக்கிறது வந்து பெண்களுக்கு தான். ஸோ இவங்களுக்கு வந்து மைக்ரோவாஸ்குலர் ஆன்ஜைனா அதிகமாக இருக்கும். ஆண்களுக்கு வந்து மேஜர் ரத்த குழாயில வந்து எயிட்டி பர்சன்ட் நைன்டி பர்சன்ட் அடைப்பு மெயினா இருக்கும். ஸோ இந்த மைக்ரோவாஸ்குலர் ஆன்ஜைனா பெண்களுக்கு வந்து இதய நோய் வரும்பொழுதோ ரத்த குழாயில அடைப்பு ரொம்ப குறைவாக தான் இருக்குன்ற சொல்லும் பொழுதோ இந்த இஇசிபி சிகிச்சை முறை ஒன்று தான் அவர்களுக்கு தீர்வாகும். அதாவது வந்து எல்லா சிகிச்சை முறைகளுக்கும் வந்து ஒரு காம்ப்ளிகேஷன், நீங்க எடுக்கக்கூடிய எந்த ஒரு சிகிச்சையா இருந்தாலும் அதனால் நன்மை வரலாம், தீமை வரலாம். அதே மாதிரி நீங்க எடுக்கக்கூடிய எல்லா மருந்துகளும் எந்த மருந்தும் வந்து நல்ல மருந்துன்னு ஒன்று கிடையாது. அந்த மருந்து வந்து உங்களுக்கு கொடுக்கும் பொழுது அதற்கான பெனிஃபிட் வந்து அந்த ரிஸ்கை விட அதிகமாக இருந்தால் அது நல்ல மருந்து. அப்ப நல்ல மருந்துன்னா அட்வர்ஸ் எஃபெக்டே இல்லாமல் கிடையாது. இப்போ இந்த சிகிச்சை முறையில வந்து இப்போ இஇசிபி சிகிச்சை முறையோட மாற்று சிகிச்சை முறைன்னு பார்த்தீங்கன்னா இந்த பைபாஸ் சர்ஜரி ஆஞ்சியோபிளாஸ்டி. ஸோ இந்த பைபாஸ் சர்ஜரி ஆஞ்சியோபிளாஸ்டி அனைவராலும் செய்து கொள்ள முடியாது. காரணம் என்ன, அந்த இன்ஹெரண்ட் ரிஸ்க்னு சொல்லுவோம். இதனால வந்து மாரடைப்பு ஏற்படலாம், ப்ரொசீஜர் செய்யும்போது கிட்னி ஃபெயிலியர் ஏற்படலாம், சில நேரத்தில் இன்ஃபெக்ஷன் வரலாம், சில நேரத்தில் அதனால கிட்னியில் பாதிப்பு ஏற்படலாம். இது போல நிறைய காம்ப்ளிகேஷன் இருக்கு. ஸோ இப்படி பார்க்கும்பொழுது ஒரு சிகிச்சை முறையில் அட்வர்ஸ் எஃபெக்ட், அதாவது வந்து காம்ப்ளிகேஷன் இல்லாத ஒரு சிகிச்சை முறைன்னு சொன்னீங்கன்னா இந்த இஇசிபி சிகிச்சை முறை தான். இதற்கு காரணம் என்னன்னா இந்த இஇசிபி சிகிச்சை முறை வந்து ஒரு எக்ஸசைஸ் மாதிரி தான். இருப்பினும் இந்த கப்ஸ், அதாவது கால்களில் இருக்க ரத்த ஓட்டத்தை இருதயத்துக்கு அதிகப்படுத்த முடியும்னு சொல்லியிருந்தோம். அப்ப என்ன பண்றோம்னா இந்த கப்ஸை வந்து கால்களில் செலுத்தும் பொழுது சில நேரத்துல சில பேருக்கு வந்து ஸ்கின் ப்ராப்ளம் உள்ளவர்களோ இல்லைன்னா சாஃப்ட் ஸ்கின் அவங்களுக்கோ சில நேரங்களில் வந்து இந்த கஃப் அழுத்தும் பொழுது வந்து மைல்டா வந்து அந்த ஸ்கின் லீஷன்ஸ் ஏற்படலாம். சில நேரத்துல வந்து எக்ஸசைஸே செய்யாதவர்கள் அப்ப என்ன ஆகும்னா அவங்க மசில் வந்து ரொம்ப மாஸ் இருக்காது, ரொம்ப தின்னா இருக்கும். அந்த மாதிரி பேஷண்ட்டுக்கு சில நேரங்களில் கால்களில் வலிகள் ஏற்படலாம். ஸோ இதெல்லாம் வந்து ஒரு மைனர் தான். ஸோ அப்படி இருக்கும்போது சில ஆயின்மெண்ட்களை போடலாம். ஸ்கின் ப்ராப்ளம் இருக்கவங்களை வந்து ஒரு சிம்பிள் ஒரு தேங்காய் எண்ணெயை வந்து நல்லா காலில் தேய்ச்சிட்டு வந்தாலே இந்த பிரச்சனை வராது. ஸோ இந்த மாதிரி பிரச்சனை வந்து வந்து ஒரு பாயிண்ட் எயிட்ல இருந்து ஒரு ஒன் பர்சன்ட் பேஷண்ட்டுக்கு வந்து வரும். ஆனால் இதை வந்து மிக ஈஸியாக வந்து தவிர்த்து விடலாம்.